கடலில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் மீனவ மக்களிடம் கருத்து கேட்காமல் அனுமதிக்கப்பட்டுள்ளது என பீச் ரோட்டில் முன்னாள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி காளியம்மாள் தெரிவித்துள்ளார். பாண்டியபதி பரதவர் நலசங்க திறப்பு விழா தூத்துக்குடியில் உள்ள மாதா கோவில் அருகே நடைபெற்றது. இதில் முன்னாள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி காளியம்மாள் உட்பட பலர் கலந்து கொண்டு பாண்டியாபதி தேர்மாறன் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில், பரதவர்களின் சாதி சான்றிதழ்களில் மீனவர்கள் பட்டியல் இனத்தவர்கள் என்ற சொல்லாடல் வருகிறது. இதனை நெய்தல் இன மக்கள் என அறிவிப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் தமிழக அரசும் இந்திய அரசும் அறிவிக்க மறுக்கின்றார்கள். சொந்த இடத்தில் பட்டா இல்லாமல் வாழக்கூடிய நிலையில் தற்பொழுது நாங்கள் இருக்கின்றோம். பாண்டியாபதி மன்னனுக்கு மணிமண்டபம் தூத்துக்குடியில் அமைக்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
மிக குறிப்பான ஒரு கோரிக்கை, எங்களுடைய பாண்டியாபதி மன்னனுக்கான மணி மண்டபம் இந்த தூத்துக்குடி மண்ணில் அமைக்கப்படணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கோரிக்கை. அவருடைய அந்த உடல் அடக்கம் செய்யப்பட்ட நினைவிடம் இருக்கிற இடத்த நீங்கள் போய் ஒரு தடவை பாருங்கள். இந்த பாண்டிய மன்னர்களுடைய ஒரு கடைசி மன்னன் என்று சொல்லக்கூடிய, மன்னராக இருந்த காலகட்டத்தில் கடைசி மன்னர் என்று சொல்லக்கூடியவருடைய நினைவிடம் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். அரசாங்கம் ஏன் இதில் இவ்வளோ உள்ளீட்டான வேலையை செய்யுது அப்படின்னு புரியல. அவங்களுக்கான நினைவிடத்தை முழுமையாக அரசே கையில் எடுத்து அவங்களுக்கான மணிமண்டபம் கட்டி அவங்களுக்கு நான் உரிய மரியாதையை செலுத்தணும் அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். தமிழக அரசு அவரை இந்திய சுதந்திர போராட்ட வீரர் என்று அறிவிக்கணும். ஏற்கனவே அப்படிப்பட்ட நபர்களை நாங்கள் அறிவிக்கணும்னு கேட்குற நிலைமைக்கு இருக்கிறது தான் எங்கள் நிலைமைக்கான ஒரு பெரிய ஆதாரமாக இருக்குது. இப்போ புதிதாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. கன்னியாகுமரி, சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் கடலில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டம், அதுக்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து இந்த பார்வை எப்படி பார்க்கறதுனா, நிலத்தில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதே தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு போராட்டங்கள் எழுந்துள்ள உங்களுக்கு தெரியும். மீத்தேன் எதிர்ப்பு, ஹைட்ரோ கார்பன் எதிர்ப்புன்னு பல்வேறு விவசாய பெருங்குடி மக்கள், கடலோர மக்கள், ஒருங்கிணைந்த தொழிலாளர்கள்னு நிறைய பேர் போராடி வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த தருவாயில கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை கொண்டு வராங்க. அது முன்னாடி வந்து சொல்லப்பட்டது மரக்காணத்திலிருந்து நாகப்பட்டினம் வரைக்குமான கடல் பரப்புக்கு ஏற்கனவே ஒப்பந்தம் போடப்பட்டது. அதன் மூலமாக நிலமும் கொடுத்திருந்தாங்க ONGC மற்றும் வேதாந்தா குழுமத்திற்கு. மீண்டும் இப்போ வந்து கன்னியாகுமரி, சென்னையும் தான் விடுபட்டிருந்தது. தூத்துக்குடியிலிருந்து தொடங்கி, தூத்துக்குடியினுடைய அடுத்த மாவட்டம் திருநெல்வேலி தொடக்கத்திலிருந்து தொடங்கி கன்னியாகுமரி உள்ளிட்டு இந்த பக்கம் சென்னை, பழவேற்காடு உள்ளிட்ட பகுதிகளில் மீண்டும் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. கடல் சூழியல் அப்படிங்கிறது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பெட்டகம். பல லட்சக்கணக்கான உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு பெரிய அமைவிடம், ஒரு புவியினுடைய மிகப்பெரிய ஒரு கோளத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமாக கடல் இருக்கு. அப்படி ஒரு அனைத்து உயிர்வாழ் மையமாக இருக்கக்கூடிய கடலை போயிட்டு நீங்கள் துளையிடுவோம், ஒரு துளை போடுறீங்க, இந்த இடத்துல ஒரு ட்ரில் போடுறீங்கன்னா 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எந்த படகும் வரக்கூடாது, மீன்பிடி வலைகள் மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் சிந்திச்சு பாருங்க. பழவேற்காடு தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எத்தனை 5-5 கிலோமீட்டருக்கு எத்தனை குழாய்கள் பதிக்க போறாங்க. ONGC நிறுவனம் தரையில் எடுக்கப்பட்ட அளவீட்டுக்கே இவங்களால் அதுக்கான உள்ளீட்டு பொருட்களை வெளியில எடுக்க முடியாம திணறிட்டு இருக்கும்போது கடல்ல மீண்டும் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை எப்படி அனுமதிக்கிறாங்க, எப்படி அதுக்கான ஒப்பந்த புள்ளி கோர்றாங்க அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு. கடற்கரை மக்களை, அந்த கடலையே நம்பி வாழக்கூடிய கடற்கரை மக்களை எந்த கருத்து கேட்பும் நடத்தாம இது போன்ற அனுமதி வழங்குவது ஒரு வல்லாதிக்க நாட்டில் கூட நடக்காது. முதலாளித்துவ நாட்டில் கூட இந்த மாதிரியான ஒரு முறைகள் இருக்காது. ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த நாட்டில் இந்த மக்களை எந்தவித கருத்து கேட்புக்கும் உட்படாம கடலோர பாதுகாவலர்களாக நிற்கக்கூடிய கடலோடி மக்களை ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சுட்டு அந்த மக்களுக்கான பாதிப்பை கொஞ்சம் கூட உணராம இது போன்ற திட்டங்களுக்கு அனுமதி கொடுப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த அமைப்பின் மூலமாக நாங்கள் பெரும் கண்டனத்தை தெரிவிக்கிறோம். மீண்டும் இந்த திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றுவீங்கன்னு கடல்ல கால் வச்சிங்க அப்படின்னா கடற்கரை மக்களும் கடல்ல கால் வைக்க தெரியும். நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் கடற்கரைக்கு வரணும். நாங்கள் பிறந்ததுலேருந்தே கடல் தண்ணியும் உப்பு காத்தையும் சுவாசிச்சனாங்க. எந்த இடத்துல எவ்வளோ ஆழம் இருக்குன்னு நீங்கள் இன்ஜினியரை கூட்டு வந்து அளவிடணும். ஜிபிஎஸ் கருவி எக்கோ சவுண்ட்லாம் கொண்டு வரணும். எங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல பார் இருக்குது, எந்த இடத்துல பாசி இருக்கும், எந்த இடத்துல வலை போட முடியும், எந்த இடத்துல வலை போட முடியாது, எந்த இடத்துல எவ்வளோ ஆழம் இருக்குது, எந்த காற்றுல எந்த படகு நிற்கும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் சேது சமுத்திர கப்பல் கால்வாய் திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தீங்க. ஆரம்பத்துலேருந்தே ஒரு சாமானிய கடலோடி சொன்னால் இந்த திட்டம் பேர் ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்ட்னு. 1200 கோடிக்கு மேலே காசை அநியாயமாக மக்களுடைய வரி பணத்தை கடலில் கொட்டி பிறகு சொன்னீங்க ஃபெயிலியர் ப்ராஜெக்ட்னு. இப்போ நாங்களும் சொல்கிறோம் ஹைட்ரோ கார்பன் திட்டம் it's a failure project கடலில் எடுக்கிறது.
ஏதோ இல்லை வேண்டாம், நம்ம கொஞ்ச நாள் பார்த்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
அப்படியெல்லாம் எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் இல்லைங்க. நான் வந்து தொடர்ந்து 6 ஆண்டு காலம் குழந்தைகளோட பார்க்காம அரசியல் களத்தில் நின்றுருந்தேன். என் பிள்ளைகள் என்னோடவே இல்லை. 5 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட என் அம்மாவினுடைய வளர்ப்பில் தான் வளர்ந்தாங்க. இந்த ஓராண்டு காலம் தான் என் பிள்ளையை கொண்டு வந்து என்னோட வந்து என்னோட ஊர் இருக்கக்கூடிய ஊரில் நான் பிள்ளை பள்ளிக்கூடம் சேர்த்தேன். அவங்களுக்கான தேர்வு நேரம், அதனால் அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஒரு 2 மாத காலம் எனக்கும் ஒரு ஓய்வு தேவை இல்லைங்களா? அதனால் இப்போ திடீர்னு அப்படியே முடிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு ஓட முடியாதுல்ல. அதனால் ஒரு ஓய்வுக்காக கொஞ்சம் ஓய்வில் இருக்கேன். ஆனாலும் மக்கள் பணியில் இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். இது முடித்த பிறகு ஒரு முடிவு இருக்கும்.
குடும்ப விஷயத்துக்காக அரசியலை விட்டு விலகி இருக்கீங்க அப்போ?
யார் சொன்னா விலகி இருக்கேன்?
அப்படிலாம் இல்லை.
விலகி
அப்படி.
இப்போ இதுக்கு பேர் என்ன?
கேப்.
இந்த வேலைக்கு பேர் என்ன? அரசியலை விட்டு ஒருபோதும் விலக முடியாதுங்க. நான் மட்டும் இல்லை, நீங்களும் தான். அரசியல் இல்லாமல் வாழ்க்கை இல்லை.